உங்கள் family சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த வீடியோவில் பரபரப்பாக போயிட்டு இருக்க கார்த்திகை தீபம் சீரியலோட சூப்பர் ப்ரோமோ தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் பண்ணிக்கோங்க. அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம ராமசாமியை சாமுண்டீஸ்வரி அரைஞ்சதுனால ராமசாமி இறந்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையுமே கதை கட்டி சிவனாண்டி ச- சந்திராவும் சேர்ந்து ர- சாமுண்டீஸ்வரியை உள்ளே தள்ளிட்டாங்க. எப்படியாவது நான் கண்டுபிடிச்சி உங்களை வெளியில கொண்டு வந்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு ராஜா, அதாவது நம்ம கார்த்திக் வந்து ஆஹ், சொல்லிட்டு கிளம்பியிருக்காரு. அந்த நேரம் ஒவ்வொரு இடமா மயிலும் கார்த்திக்கும் தேடுறாங்க. ஆனால் அந்த ராமசாமி எங்கே போனானே தெரியல, எங்கே மறைச்சு வச்சிருக்காங்கன்னு தெரியல. கடைசியாக பார்த்தீங்கன்னா சாப்பிட்ற இடத்துல நம்ம பாட்டிக்கிட்ட ராமசாமி மாட்டிட்டான். அதாவது ரோட்டில் நடந்து போயிட்டு இருக்கும்போது பாட்டி மேலே இடிச்சிடுறான். இதனால பாட்டி வந்து இவன் அவன்தான் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக கார்த்திக்கு ஃபோன் பண்ணி வர சொல்கிறாங்க. கடைசி சாமுண்டீஸ்வரியை காப்பாத்துறதுக்கு பாட்டி தான் களம் இறங்கியிருக்காங்க. கார்த்திக் உடனே விரைஞ்சு வாராரு. அவனை கையும் களவுமா பிடிச்சி போலீஸ் ஸ்டேஷனில் கொடுப்பாரா இல்லையாங்கிறத நம்ம முழு எபிசோட பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.